Daily Darbar நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். Tamilaga Vettri Kazhagam தலைவர் vijay அவர்கள் மீண்டும் வாழ்த்து கழகத்தின் தலைவர் பொறுப்புக்கு இயல்பு நிலைக்கு திரும்பினார் அப்படின்னு சொல்ற அளவுக்கு தான் இருக்கிறது. காலங்காத்தால பத்து மணிக்கு ஷார்ப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஓணம் விஷஸ் வந்து கொடுத்துட்டாரு. ஸோ இன்னைக்கு ஸ்பெஷல் டே ஆச்சே, எப்படிரா தளபதியோட விஷ் இல்லாமல் அந்த பொழுது எப்படி போறது அப்படின்னு யோசித்து கொண்டிருந்த அனைத்து தவெக தொண்டர்களுக்கும் ஒரு குஷியான செய்தியாக ஓணம் வாழ்த்து வந்து காலையில் பத்து மணிக்கே டான்னு வந்து ஷெட்யூல் பண்ணி வச்சு போட்டாரா என்னன்னு தெரியல, கரெக்டாக பத்து மணிக்கு அவர் கன் மாதிரி போட்டாரு. பட் அதுலேருந்து தான் இன்னொரு பிரச்சனையும் ஸ்டார்ட் ஆயிடுச்சு அப்படின்ட்டு. காரணம் என்னன்னா, ஒரு அரசியலுக்கு நான் வரப்போறேன் அப்படின்றத அடி போடுறதுக்கு மாதிரி ஒரு ஸ்கூல் பசங்க கிட்ட ஒரு பரிசு கொடுக்குற ஃபங்க்ஷன்ல வந்து vijay அவர்கள் பேசியிருந்தாரு. அதில் என்ன சொல்லியிருந்தாருன்னா, தமிழ்நாட்டுக்கு வந்து நீங்கள் முக்கியமாக படிக்க வேண்டியது காமராஜர், பெரியார், anna இவங்களை பற்றியெல்லாம் நல்லா படிக்கணும், அம்பேத்கரை பற்றி படிங்க அப்படின்ற மாதிரிலாம் அவங்க சொல்லியிருந்தாங்க. ஸோ அதில் முக்கியமாக ஒரு anna பற்றியெல்லாம் சொல்லும்போது, இன்னைக்கு அண்ணாதுரை அவர்களோட பிறந்த நாளாச்சே, அதுவும் திராவிட இயக்கத்தின் முதல் சிஎம்மாக இருக்கக்கூடிய அந்த திராவிட வரலாறு அப்படின்னு பேசும்போதே அண்ணாதுரை அவர்கள் காலத்திலிருந்து தான் நம்ம பேச ஆரம்பிக்கிறோம். அவர் தான் முதல் முதல்ல இதற்கான விதையை போட்டதே இந்த திராவிட ஆட்சியாளர்களுக்கு. ஸோ அவ்வளோ பெரிய தலைவர், இவருடைய கட்சி பெயர்லேயே வந்து கழகம் அப்படின்றத வச்சிருக்காரு. ஸோ இவரை பொறுத்த வரைக்கும் இப்போ பாஜக எடுத்துக்கிட்டீங்கன்னா, இல்லைப்பா நாங்கள் திராவிட சித்தாந்தத்துலேருந்து கம்ப்ளீட்டாக ஆப்போசிட். ஸோ அவங்க வந்து அண்ணாதுரை அவர்களை பற்றி விஷ் பண்ணலன்னா அது நம்மளால புரிந்து கொள்ள முடிகிறது. இவர் தன்னுடைய கட்சி பேரே வந்து கழகம் அப்படின்னு தான் வச்சிருக்காரு. அண்ட் திராவிட சித்தாந்தத்திற்கும் எனக்கும் தான் அது போக போகிறது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அண்ட் இவர்களை பொறுத்த வரைக்கும் முக்கியமாக anna அவர்கள் ரொம்ப முக்கியமான ஃபிகர் அப்படின்றத வந்து அவங்களையும் அவங்களையும் மேடையிலையும் சொல்லிட்டாங்க. இதெல்லாம் தாண்டி எப்படிரா இன்னும் விஷ் பண்ணாமல் இருக்காங்களே அப்படின்ற மாதிரி அது ஒரு பரபரப்பாகவே போய் கொண்டிருந்தது. ஸோ உண்மையிலே vijay அவர்களுக்கு வந்து அண்ணாதுரை அவர்கள் இப்போ மீதெல்லாம் ஒரு பக்தி இதெல்லாம் கிடையாது. அப்போ மேடை பேச்சுக்கு ஏதோ பேசுறதுக்காக anna பேரை யூஸ் பண்ணிட்டாங்க போல அப்படின்னு தான் பல விதத்தில் கமெண்ட் எல்லாம் வந்துருந்துச்சு. திடீர்னு என்ன ஞாபகம் வந்துச்சு அப்படின்னு தெரியல, கரெக்டாக ஒன்று முப்பத்தாறுக்கு ஒரு அன்டைமாக பார்த்து திடீர்னுட்டு அண்ணாதுரை அவர்கள் பற்றி ஒரு பெருமைப்படும் விதமாக அவர்கள் நினைவை போற்றுவோம் அப்படின்ற மாதிரி ஒரு அறிக்கையை விட்டுட்டாரு vijay அவர்கள். ஸோ இதுலேருந்து பிரச்சனை அடங்குச்சா அப்படின்னு பார்த்தா இன்னும் அடங்கவில்லை அப்படின்னு தான் சொல்லணும். காரணம், anna அவர்களுக்கான ஒரு ப்ராப்பரான மரியாதையை vijay அவர்கள் கொடுத்தாரா அப்படின்ற ஒரு கேள்வியும் வருகிறது. அண்ட் அதுக்கு கீழே விதவிதமான கமெண்ட்ஸ் எல்லாம் வருதுன்னு வச்சுக்கோங்களேன், அதை நம்ம விட்டுருவோம். இப்போ என்ன ப்ராப்ளம் வருதுன்னா, vijay முக்கியமாக தவெக அப்படின்றத வைக்கிறதுக்கு முன்னாடி திவேகான்னு வச்சுக்கலாம். ஆனால் Tamilaga Vettri Kazhagam இல்லை, திராவிட வெற்றி கழகம் தான் அது. மொத்தமாக திராவிட கட்சிகளுக்கு இவர் பண்றாருன்ட்டு. அதாவது இப்படி இருந்தாலும் ஒரு திட்டு விழுது, அப்படி இருந்தாலும் திட்டு விழுது, அண்ணனை வந்து எந்த பக்கம் போனாலும் ரவுண்டு கட்டுறாங்களே அப்படின்ற மாதிரி புலம்பிக் கொண்டிருக்கிறார்கள் தவெக தொண்டர்கள். அதாவது இவருடைய மொத்த ஸ்டாண்டே வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாக்டாக திராவிட கட்சிகளுக்கு ஏற்ற மாதிரி எடுத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் அவங்க முடிவு பண்ணியிருக்கிறதா ஆல்ரெடி பேச்சுக்கள் போய் கொண்டிருக்கிறது. மற்ற மத பண்டிகைகளுக்கெல்லாம் விஷ் பண்ணாங்க, விநாயகர் சதுர்த்திக்கு மட்டும் விஷ் பண்ணல. ஸோ இதற்கான காரணமே வந்து பார்த்தீங்கன்னா இதாக தான் இருக்கும், திராவிட கட்சிகளுக்கு ஆதரவாக தான் இவர் போறாரு அப்படின்ட்டு. முக்கியமாக அது ஒரு போஸ்டர், எப்போவுமே வந்து லெட்டர் பேடு வடிவில் வெளியிடுற vijay அவர்கள் இந்த வாட்டி ஒரு போஸ்டர் மாதிரி அதை டிசைன் பண்ணி அதை வெளியிட்டிருக்காரு.
முன்னாடி இருந்த ஜோசப் vijay vijay ஆயிடுச்சு அப்படின்றத நம்ம ஏற்கனவே பார்த்துருந்தோம். ஆனால் மற்ற லெட்டர் பேடில் எல்லாருமே வந்து vijay அவர்கள் ஒரு ஃபோட்டோ போட்டிருப்பாரு, நல்லா குங்குமம் வச்சுன்னு இருக்கிற மாதிரி ஒரு மங்களகரமாக இருப்பார் அப்படின்ற மாதிரி பேசியிருக்கோம். பட் இந்த போஸ்டரில் வந்து anna அவர்களுக்கு வாழ்த்து தெரிவிக்கிற அந்த இதில் வந்து பார்த்தீங்கன்னா குங்குமமோ விபூதியோ எதுவுமே இல்லாமல் அந்த வெறும் முச்சியோட விட்டுருக்கிறார். இதுலெல்லாம் கூட இங்கே குறை கண்டுபிடிப்பீங்களா அப்படின்னு கேட்கலாம். பட் பர்டிகுலராக ஒரு தவெக அப்படின்ற ஒரு கட்சிக்கு ஸ்டாண்டர்டாக ஒரு ஸ்டில் யூஸ் பண்ணின்னு இருக்கும்போது இந்த ஒரு குறிப்பிட்ட வாழ்த்துக்கு மட்டும் எதற்கு வேற ஒரு ஸ்டில்லு தேவைப்படுது அப்படின்ற கேள்வியும் நம்மால் எழுப்பாமல் இருக்க முடியவில்லை. ஸோ anna அவர்கள் வந்து ஒரு நாத்திகர், இதெல்லாம் பிலீவ் பண்ணாதவர், அவருக்கு வாழ்த்து தெரிவிக்கிறதுக்காக அப்படி anna வந்து vijay anna வந்து கெட்டப் சேஞ்ச் எல்லாம் பண்ணி வந்திருக்காரா அப்படின்னு கேட்க முடியாது. ஏன்னா படத்துக்கு எந்த அளவுக்கு கெட்டப் சேஞ்ச் பண்ணுறாருன்றதையும் நம்ம பார்க்குறோம். ஒரு வாழ்த்து தெரிவிக்கிறதுக்கெல்லாம் இவ்வளோ கெட்டப் சேஞ்ச் பண்ணுவாரா அப்படின்றதும் மிகப்பெரிய சந்தேகம் தான். பட் vijay அவர்கள் ஒரு ஸ்டாண்ட் எடுத்திருக்காரு, அது தன்னுடைய அரசியல் நிலைப்பாடாக சொல்கிறார், அதில் எந்த தவறும் கிடையாது. இந்த அரசியல் நிலைப்பாடு தான் சரி தவறு அப்படின்னு சொல்றது கிடையாது. பொதுமக்கள் என்னென்ன கேள்விகளை கேட்கிறார்கள் அப்படின்றத சம்மரைஸ் பண்றது தான் நம்மளுடைய நோக்கமாக இருக்கிறது. அண்ட் குறிப்பாக அண்ணாதுரை அவர்களே வந்து பார்த்தீங்கன்னா என்னதான் தனி நாடு அப்படின்ற ஒரு கொள்கையிலே இருந்தாலும் அடைந்தால் திராவிட நாடு இல்லையேல் சுடுகாடுன்னு சொன்ன அதே அண்ணாதுரை அவர்கள் தான் தம்பி யுத்த நிதிக்கு பணம் அனுப்பு அப்படின்ட்டு ஒரு இந்தியாவுக்குன்னு ஒரு பிரச்சனை வரும்போது ச சைனா இந்தியா இந்தியா வாரப்போ யுத்த நிதிக்கெல்லாம் அவர் லெட்டர் எழுதினார். அதே அண்ணாதுரை அவர்கள் தான் நாத்திகம் பேசி கொண்டிருந்த அண்ணாதுரை அவர்கள் தான் ஒன்றே குலம் ஒருவனே தேவன் அப்படின்ற ஒரு கொள்கைக்கும் வந்தார். ஸோ இதில் வந்து vijay அவர்கள் ஒரு நாத்திகன் மாதிரி காமிச்சிக்கணுமோ இல்லை அந்த பொட்டை அழிச்சிட்டு வந்து காமிக்கணும் அப்படின்ற மாதிரியான எந்த அவசியமும் கிடையாது. vijay அவர்கள் vijay அவர்களாகவே அரசியலுக்கு வருவதுதான் மக்களும் விரும்புவார்கள். நான் இப்படி இல்லை அப்படி இல்லை, இந்த மதத்துக்கு மட்டும் வாழ்த்து தெரிவிப்பேன், அந்த மதத்துக்கு வாழ்த்து தெரிவிக்க மாட்டேன், திமுகவுக்கு மாற்று நான் தான், அதுக்கு பதிலாக திமுக என்னென்ன கொள்கை வச்சுன்னு இருக்கோ அதே கொள்கையை நான் எடுத்துக்க போறேன், அண்ட் திமுக ஓட்டு போடாமல் டேரெக்டாக எனக்கு வந்து ஓட்டு போட்டுருங்க அப்படின்னு சொன்னால் மக்கள் நிச்சயமாக கேட்க போவதில்லை. vijay அவர்கள் விஜயாக இருந்து கொண்டு இயல்பாக என்னென்ன செய்கிறாரோ அதை செய்து கொண்டு நான் இப்படிதான், இதுதான் என்னுடைய மாற்று அரசியல், இதற்காக எனக்கு வாக்களியுங்கள் அப்படின்னு கேட்டாதான் அது மக்களுக்கு ஒரு பயன் தரக்கூடிய அரசியலாகவே இருக்கும். இல்லைன்னா ஜஸ்ட் ஒரு சினிமா பாப்புலாரிட்டியை வச்சு நானும் அரசியலுக்கு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிடலாம். குறிப்பாக vijay யாரை எதிர்க்க வேண்டும் அப்படின்றதுலேயே அவர் குழம்புகிறாரோ அப்படின்னு தான் தோணுது. காரணம், திமுக ஆட்சியில் இருக்குது, இந்த சித்தாந்தம், இந்த பிரின்சிபல், இந்த தலைவர்கள், இந்த கொள்கைகள் இதெல்லாம் பிடிச்சு மக்கள் ஏற்கனவே ஓட்டு போட்டு அந்த கட்சியை ஆட்சியில் உட்கார வச்சிருக்காங்க. அதே சித்தாந்தம், அதே கொள்கைகள், அதே எக்ஸெட்ரா எக்ஸெட்ரா, ஆளு மட்டும் வேற அப்படின்னு சொல்லி vijay அவர்கள் ஓட்டு கேட்கும்போது இதற்கான தேவை எங்கே இருக்கிறது அப்படின்னு தான் புரியல. திமுக ஆட்சியில் இருக்கக்கூடிய திமுகவை அகற்றுவதற்கு குறைந்தபட்சம் பல விஷயங்களில் திமுகவுக்கு நேர் எதிரான நிலைப்பாடை இருப்பதுதான் vijay அவர்கள் வெற்றி பெறுவதற்கு கரெக்டாக இருக்கும். இல்லை அதை விட்டுட்டு நான் திமுக எடுக்கிற அதே ஸ்டாண்டில் தான் எடுக்கிறேன், ஜஸ்ட் எனக்கு ஒரு புது கட்சி புது சின்னம் அப்படின்றதுக்காக எனக்கு இதை கொடுங்க அப்படின்னு சொன்னால் அது vijay அவர்களுக்கு எந்த அளவுக்கு வெற்றி பெறும் தெரியல. அண்ட் thalapathy சிக்ஸ்டி நைன் சொல்லிட்டு ஒரு டார்ச் பியரர் சிம்பிளோட வந்திருக்காங்க. மகாராஷ்டிராவில் வந்து பார்த்தீங்கன்னா உத்தவ் தாக்கரே அவர்களுடைய உடைந்த அந்த சிவசேனா ஃபேக்ஷனுக்கு வந்து டார்ச் வீரர் அந்த அந்த டார்ச்சுக்கான பந்தத்துக்கான சிம்பிள் தான் கொடுத்துருக்காங்க. ஒருவேளை அதே சிம்பிளை தன்னுடைய படத்து படத்துக்கு மூலமாக தன்னுடைய அரசியல் கட்சிக்கும் வாங்க நினைக்கிறாரா vijay அப்படின்றதும் தெரியவில்லை. ஸோ டார்ச் பேரர் அப்படின்னும் போது ஏற்கனவே டார்ச் லைட் பிடித்த கமலஹாசன் நிலைமை டார்ச் பேரர் விஜய்க்கு வந்து விடுமா அப்படின்னு தெரியல. அவர் இனிவரும் காலங்களில் செய்யும் அரசியலை பொறுத்து தான் அவர் டார்ச் லைட்டாக மாறுவாரா இல்லை டார்ச் பேரராக மாறுவாரா என்பது தெரியும். vijay அவர்கள் சமீபத்திய அரசியல் நிலைப்பாடு உண்மையிலே அவர் திமுக பக்கம்தான் போறாருன்ற குற்றச்சாட்டு உண்மையா, இல்லை அவர் சரியாகத்தான் பயணிக்கிறார், நம்ம தான் அதை தேவையில்லாம போட்டு குழப்பிக்கிறோம் அப்படின்னு நினைக்கிறீங்களா? உங்களுடைய கமெண்ட் என்ன அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.